கண்ணிய தமிழர் Quaid-e-Millath அவர்களின் பிறந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இஸ்லாமிய சமுதாய காவலர் அவர்களுக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் உரத்து முழங்கிய கண்ணிய தமிழர் Quaid-e-Millath அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழ்ச் சமூகத்திற்கும் இந்திய தேசத்திற்கும்
பொலிமா டிவியில் வரும்,
குரல் கொடுத்தவர். தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்திலேயே உரை நிகழ்த்தியவர்.
தமிழ் டிவிலையா?
தமிழக அரசு அவருடைய பெயரில் அரசு விருது ஒன்றை அறிவிக்க வேண்டும் என்று
தெரியும்.
தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்தி வருகிறோம். இந்த ஆண்டும் அதே வேண்டுகோளை தமிழக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கிறது. தமிழகம் முழுவதும் உருது பள்ளிகள் நாளுக்கு நாள் நலிவடைந்து வருகிறது. உருது பள்ளிகளில் போதிய கட்டமைப்பு வசதிகள் இல்லை, போதிய ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்படுவதில்லை. இதை மேம்படுத்த வேண்டும், செழுமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக உருது அகாடமி உருவாக்கப்பட்டது. ஆனால் அதில் போதிய உறுப்பினர்கள், மெம்பர்ஸ் இன்னும் நியமிக்கப்படவில்லை. எனவே உருது அகாடமி அந்த நிறுவனத்தில், அந்த அமைப்பில் அதற்கான உறுப்பினர்களை நியமனம் செய்து தமிழகம் முழுவதும் உள்ள உருது பள்ளிகளை போதிய கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கிட வேண்டும், போதிய ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும், அது நலிவடைந்து வருவதிலிருந்து மீட்க வேண்டும் என்று கண்ணிய தமிழர் Quaid-e-Millath அவர்களின் பிறந்த நாளில் தமிழக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோள் விடுக்கிறது.
இஸ்லாமிய சமூகத்தை மற்றும் இதர விளிம்புநிலை சமூகத்தை குறிவைத்து மத்திய அரசு பல்வேறு செயல் திட்டங்களை அறிமுகப்படுத்தி வருகிறது அல்லது நடைமுறைப்படுத்தி வருகிறது. இந்த ரம்ஜான் நோன்பு தொடங்குகிற ஒரு சூழலில் திடீரென்று மாட்டிறைச்சிக்கு, ஒட்டக இறைச்சிக்கு தடை விதித்து புதிய விதிகளை அதற்கான சட்டத்தில் இணைத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இதனால் இஸ்லாமிய சமூகத்தினர் மட்டுமல்ல, பெரும்பான்மையான அளவில் இந்து சமூகத்தினரும் கடுமையாக பாதிக்கப்படும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. நாடே கொந்தளிப்புக்குள்ளாகி இருக்கிறது. கேரளா, புதுச்சேரி, கர்நாடகம் ஆகிய மாநிலங்களில் இந்த புதிய விதிகளை ஏற்க முடியாது என்று வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார்கள். மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். மேகாலயாவில் ஒரு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தலைவரே இந்த விதியை எதிர்த்து அக்கட்சியிலிருந்து பதவியை ராஜினாமா செய்து வெளியேறியிருக்கிறார். தமிழக முதல்வர் இதுவரையில் இது குறித்து வாய் திறக்கவில்லை. மத்திய அரசின் இந்த மக்கள் விரோத நடவடிக்கையை கண்டிக்கவில்லை, எச்சரிக்கவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழக முதல்வர் அவர்கள் இது குறித்து தமிழக அரசின் நிலைப்பாட்டை விரைவாக வெளிப்படுத்த வேண்டும், இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். மாட்டிறைச்சிக்கு தடை என்கிற அந்த புதிய விதிகளை இங்கே நடைமுறைப்படுத்த முடியாது என்பதை அழுத்தமாக சொல்ல வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறோம்.
சார், வைர விழா நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா பல்வேறு தலைவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இது வந்து BJP க்கு எதிராக ஒரு அலைன்ஸ் உருவாகிற மாதிரி ஒரு இது ஏற்பட்டிருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த கூட்டத்துல பேசின பேச்சுக்களை எப்படி நீங்க பாக்குறீங்க?
தமிழகத்தின் முதுபெரும் தலைவர் கலைஞர் அவர்களின் சட்டமன்ற பணிகளை பாராட்டுகிற வகையில் வைர விழா நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றது. தேசிய அளவில் பல்வேறு கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் வந்து அந்த நிகழ்விலே பங்கேற்று உரையாற்றினார்கள். மதசார்பின்மையை பாதுகாத்திட வேண்டும், வகுப்புவாத வெறியை தூண்டுகிற சக்திகளை தனிமைப்படுத்தி நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்கிற வகையில் அதில் கலந்து கொண்ட அத்தனை தலைவர்களும் பேசியிருக்கிறார்கள். அது வரவேற்கக்கூடிய ஒன்று. விடுதலை சிறுத்தைகள் மனப்பூர்வமாக வரவேற்கிறது. ஏற்கனவே இது குறித்து விடுதலை சிறுத்தைகளின் விருதுகள் வழங்கும் விழாவில் ஒரு தீர்மானமே நிறைவேற்றியிருக்கிறோம். ஊழலை விடவும் மதுவை விடவும் இந்த தேசத்திற்கு மிகப்பெரிய தீங்கானது வகுப்புவாத வெறி.
விளிம்புநிலை சமூகத்தினருக்கு எதிரான வெறுப்பு அரசியல் மிகவும் ஆபத்தானது. ஆகவே சாதியவாத மதவாத சக்திகள் வலிமை பெற்றுவிடக்கூடாது, அவர்களை தனிமைப்படுத்த வேண்டும். அதற்காக இடதுசாரிகள் உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருங்கிணைய வேண்டும் என்கிற வேண்டுகோளை சில மாதங்களுக்கு முன்பே விடுதலை சிறுத்தைகள் ஒரு தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறது. எனவே வைர விழாவில் மதசார்பின்மை குறித்து அனைத்து தலைவர்களும் மிகுந்த கவலையோடு தமது கருத்துக்களை பதிவு செய்ததை விடுதலை சிறுத்தைகள் வரவேற்கிறது.
சார் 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 இப்போ பாவிகள் ஆள்வதுதான் தவறு, காவிகள் ஆள்வது தவறு இல்லைன்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
பாவிகள் காவிகள் என்கிற சொல்லாட்சி நகைச்சுவையாக இருக்கிறது, ரசிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் யார் பாவிகள் என்பதை மக்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். காவிகள் வேறு, பாவிகள் வேறு என்று தெளிவுபடுத்துவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். கிட்டத்தட்ட இரண்டும் ஒரே சொற்கள் தான்.